எந்த சிந்தனையும் உள்ளேருந்து ஏன் தோணுதுன்னா, நீ செஞ்ச கர்மத்துக்கு ஏற்றபடி தான் தோணும். ஒரு செயல் உங்களுக்கு தோணுது இல்லை, ஒரு விஷயம் நான் இதை செய்யலாம், செய்யக்கூடாது, இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி நேர்ந்திக்கலாம், வேண்டிக்கலாம், இந்த தோணுது இல்லை, இதெல்லாம் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செஞ்ச வினைகள் இருக்கும்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன ஆகும் தோணும். வண்டி போகுது, பஸ்ஸு போகுது, கோயிலுங்களுக்கு இடம் போகுது, விஞ்சி வச்சுக்கிறான், எல்லாம் தானே வச்சுக்கிறான். ஏன் நேர்த்திக்கிற? ஏன் நேர்த்தி கடன் வச்சுக்கிற? நேர்த்தி கடனே இல்லை. உன்னை படைச்சவனுக்கு உன்னை பாதுகாக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்குது. நீ நல்லா வச்சுக்க வேண்டிய வேலை யாருக்குன்னா கடவுளுக்கு, உனக்கு இல்லை. உன்னை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய வேலை யாருக்கு? கடவுளுக்கு. நீங்கள் என்ன நினச்சிங்கிறீங்கன்னா, கடவுளை சந்தோஷமாக வச்சுக்கலாமான்னு பார்க்குறீங்க. அவரு என்னமோ உங்களுக்கு ஒன்று நீ எனக்கு கொடுத்தா தான் நான் உனக்கு கொடுப்பேன், ஏதோ கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் பண்ணுங்கிற மாதிரி அவரை கூட என்ன பண்ணுகிறீங்க? உங்கள் கேடு கட்ட புத்தியில் என்ன பண்ணுகிறீங்க? அவருக்கு போய் இந்த சார் நான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க எனக்கு? அம்மா ஒப்பந்தம் போடுறேன் சார், நீங்கள் திருப்பதியிலே இருங்க, 1% உங்களுக்கு இல்லை 10% உங்களுக்கு, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் பார்த்துங்க. இல்லை கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கல, எதனா ஒன்று என்ன பண்ணுங்க எனக்கு எதனா ஏற்பாடு பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நேர்த்தி கடன் தேவையில்லாதது. படைச்சவனுக்கு கட்டாய தேவை இருக்குது, என்னை பாதுகாக்க வேண்டிய தேவை. இல்லைன்னா என் இதயம் துடிக்காது. என் இதயத்தை எப்படி துடிக்க வச்சுக்கிறான்னா, என் இதயத்தை ஏன் துடிக்க வச்சுக்கிறான்னா, அவனுக்கு என்ன இருக்குது, கடவுளுக்கு என்கிட்ட ஏதோ தேவை இருக்குது. இல்லைன்னா என்ன பண்ணிட மாட்டான், என்ன உருவாக்கியே இருக்க மாட்டான். நீங்கள் வந்து பிறந்து வாழ்ந்துங்கிறீங்களே, யாரோட தேவையினால?
கடவுளோட.
கடவுளோட தேவை. உங்கள் தேவை என்ன இப்போ இதில்?